அண்ணே வணக்கம். அந்த சூரியனையோ நிலாவையோ கிட்டத்துல பாத்திருக்கீங்களா?
நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
நான் எங்கெங்க பார்த்துருக்குறேன்.
இல்லையே, நான் பார்த்தது இல்லையே.
எங்கே சாமி பார்த்துருக்கேன் கிட்டக்க?
நான் எங்கேயோ பார்த்தேன். கிட்ட போய் பார்க்க ஆசைதான்.
ரொம்ப நாளா ஒரு ஆசை, சூரியனை கிட்ட பார்க்கணும்.
கிட்டத்துலையும் பார்க்கலாம்.
என்னது, சூரியனை கிட்டத்துல போய் பார்க்கலாமா?
ஆமாங்க, சூரியனை கிட்டத்திலே பார்க்கலாம். அது மட்டுமா, சூரியன் மேலே இருக்கிற கரும்புள்ளிகளையும் சுத்தி இருக்கிற எல்லா பகுதியையும் பார்க்கலாம். வர்ற மே பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிலிருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பூலாங்குறிச்சி அருகே உள்ள செவ்வூர் ஏவிஎம் பப்ளிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில சூரியனை கிட்டத்துல பார்க்கலாம். அது மட்டுமா, சூரியனை மட்டும் இல்லைங்க, சந்திரனையும் பார்க்கலாம். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் சந்திரனையும் அதுல உள்ள மேடு பள்ளங்களையும் கிட்டத்திலே பார்க்கலாம். இது எங்கன்னா நம்ம பொன்னமராவதி சந்தை வீதியில இருக்கக்கூடிய மங்கை நாயகர் திருமண மண்டபத்துல பார்க்கலாம். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க என்னைக்குமே பார்க்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம செவ்வூர் ஏவிஎம் ஸ்கூல்ல விண்வெளி சம்பந்தமா தொடர் படிப்பு மற்றும் ஆராய்ச்சிக்காக ஸ்பேஸ் கிளப்பை நம்ம கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் கலந்து கொண்டு ஆராய்ச்சி அமைப்பை திறந்து வைத்து சூரியனை கிட்டத்துல பார்த்து தொடக்கி வைக்கிறாரு. இந்த விழாவில் நீங்களும் அவசியம் கலந்துக்கிட்டு சூரியனையும் சந்திரனையும் கிட்டத்துல பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா? உடனே வாங்க. நன்றி, வணக்கம். KEERAVANI ALAGU ILAYARAJA, Ponnamaravathi.